ராணுவ தலைமையகத்தை தகர்த்த ஹிஸ்புல்லா, பெரும் சேதம் ஏற்பட்டதாக இஸ்ரேல் ஒப்புதல். இஸ்ரேலின் கா அட்டான் பகுதியில் உள்ள நூற்று நாற்பத்தி ஆறாவது ராணுவ தலைமையகத்தின் மீது ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தி தகர்த்துள்ளது. செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இந்த தாக்குதலில் கட்யூஷா என்ற ராக்கெட் பயன்படுத்தியுள்ளது. இந்த தலைமையகத்திற்கு திங்கட்கிழமை இஸ்ரேல் ராணுவ தலைமை தளபதி வந்து சென்ற நிலையில் செவ்வாய்க்கிழமை தாக்குதல் நடைபெற்றுள்ளது. இதேபோல் மெரோன் பகுதியில் உள்ள இஸ்ரேலின் வான் கண்காணிப்பு தளம் மீது நாற்பது ராக்கெட்டுகளை வீசி ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் பெரும் சேதம் ஏற்பட்டதாக இஸ்ரேலின் ஒய்நெட் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. அப்பர் அல் ஜலீல் பிராந்தியத்தில் உள்ள யர்கா என்ற இடத்தின் மீதும் ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்தியுள்ளது. செவ்வாய்க்கிழமை ஒரே நாளில் நாற்பது ராக்கெட்டுகள் மூலம் லாஞ்சர்கள் மூலம் இஸ்ரேலின் பல பகுதிகள் மீது தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லா அறிவித்துள்ளது. இதேபோல் தெற்கு லெபனானின் பல பகுதிகள் மீது இஸ்ரேலும் தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனிடையே லெபனானின் அல் மயாதீன் ஊடகத்திற்கு பேட்டியளித்துள்ள ஹிஸ்புல்லா ராணுவ பிரிவு அதிகாரி ஒருவர் கூறும்போது, இன்னும் தங்கள் தரப்பில் இருந்து ஐந்து சதவீத பலத்தை கூட பயன்படுத்தவில்லை என்றும், இஸ்ரேலின் போக்கு மாறும்போது தங்கள் யுக்தியும் மாறும் என குறிப்பிட்டுள்ளார்.